தமிழ் சினிமாவில் எப்போதுமே தனித்துவமான ஸ்டைல், சுய சிந்தனை, ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர் Ajith Kumar. அவருடைய பேட்டி, பேச்சு, கருத்துகள் எப்போதுமே வைரலாகும். இப்போது அவருடைய பழைய பேட்டி ஒன்று மீண்டும் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்படுகிறது. அந்த பேட்டியில் அஜித் சொன்ன சில முக்கியமான வார்த்தைகள் தான் ரசிகர்களை சிந்திக்க வைத்திருக்கிறது. அவர் சொன்னது. கண்மூடித்தனமா யாரையும் பின்தொடராதீங்க. கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதீங்க. நான் இன்றைக்கு சினிமாவில் இருக்கலாம், நாளைக்கு இல்லாமல் கூட போகலாம். ஆனா உங்களுடைய படிப்பும் மனசாட்சியும் தான் உங்களை காப்பாத்தும். அவர் இதையும் கூறினார். மற்றவரை மதிக்காமல் நீ என்ன வேண்டுமானாலும் பண்ணு. இது என் ரசிகர்களுக்காக மட்டும் அல்ல, எல்லாருக்காகவும் சொல்றேன். உனக்கு பிடித்த விஷயத்துக்காக நீ போராடு. ஆனால் அடுத்தவனின் கால் மிதிச்சு முன்னேறாதீங்க. நீயும் வாழு, மற்றவரையும் வாழவிடு. இது என்னுடைய ரிக்வஸ்ட். இந்த வார்த்தைகள் வெறும் பேச்சாக இல்லாமல் வாழ்க்கை பாடமாக ரசிகர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். Ajith Kumar எப்போதுமே எளிமை, ஒழுக்கம், மனசாட்சி என்பதையே முன்னிறுத்துகிறார். அதனால் தான் அவர் சொன்ன ஒரு சொல் கூட ரசிகர்களிடம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.